நிகிதா நிகிதாவுடைய தம்பியா அண்ணனா கவியரசன், அவருடைய மைத்தனர் pasumpon pandian சொல்றாங்க. அவர் திருநகர்காரன் சொல்லிட்டார். தெளிவாவே இருக்கு அந்த பேட்டி இருக்கு.
திருநகர், ஆமா, திருநகர்னு தெளிவாவே அதுல சொல்லப்பட்டிருக்கு.
நான் திருநகருக்கு எனக்கு என்னை அறிந்தவங்களுக்கு தெரியும், திருநகர்ல ஒரு நாள் கூட நம்ம இருந்ததில்லை. அஜித் குமாருக்கு ஒன்பது நகைக்கா உயிரே கொண்டிருக்காங்களே, நகை இருந்துச்சா இல்லையான்னு தெரியல, அதே பொய்ன்னு வந்துருக்கிட்டு இருப்ப ஒரு உயிரே கொண்டிருக்காங்க, படுகொலை பண்ணிருக்காங்க. அது மாதிரி இந்த கவர்னரை காப்பாத்துறதுக்காக நிர்மலா தேவியை சிறைக்குள்ளே வச்சு கொல்லலாம்னு சதி பண்ணாங்க. சங்கியில் உள்ள புகுந்து யாரோ ஒரு pasumpon pandian பேரை கேள்விப்பட்ட உடனே இந்த pasumpon pandian தான் சொல்லி வர்றாங்கன்னா இப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா இவங்க நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க அப்பா ஞாபகம் கூட அவங்களுக்கு வராது, ஏமோ தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்சியல் தேவைப்படுது போலுக்க. அந்த இன்சியல் ஏன் இன்சியலை பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்படி தாராளமா வேண்டா சைமன் கூட பயன்படுத்திக்கிறோம்னா பெரியாரை இழிவா பேசியிருக்கு, அண்ணாவை இழிவா பேசியிருக்கு, அண்ணாமலையோ வானம் பெரிய புகழ்ந்திருக்கு. அண்ணாமலை அண்ணா திரும்ப வாருங்கள். சங்கிக்கு சிங்கி அடிக்கிறவன் தான் பாஜக பெற்ற குழந்தை தாண்டா நாம் தமிழர் கட்சி சைமன் சீமான். ஆடியோ போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு ஊரை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து குற்றம் செய்யறதுக்கான அடையாளம். குற்றவாளி தான் அப்படி ஓடிக்கிட்டே இருப்பான், ஆடியோ போட்டுக்கிட்டு இருப்பான், வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான். உங்க அம்மாவுக்கு வீல் சேர் எடுக்கிறதுக்கு அஜித் குமாரை பயன்படுத்திருக்க. ஆனா முருக பக்தர் மாநாட்டுல நீயே அந்த வீல் சேர்ல உங்க அம்மா வச்சு கொண்டு வர படம் என்கிட்ட இருக்கு. முருக பக்தர் மாநாட்டுக்கு வர்றது பூரா ஃப்ராடுக்காரன் பித்தலாட்டக்காரன் தான் சொன்னேன், பக்தன் இல்லைன்னு. அதுக்கு உதாரணம் தான் இது. இப்படி ஃப்ராடுகளின் கூட்டம் தான் முருக பக்தர் மாநாட்டுல சேர்ந்த கூட்டம். அதுக்கு உதாரணம் தான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நான் ஏற்கனவே bjp என்றாலே மொல்ல மாதிரி கட்சி, பிப்பாயிட்டுக்காரன் கட்சி.